எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். காலையில் வந்து என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவனை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாலே வந்து துவைக்கிறதுக்கு வந்து துணி அதிகம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து டெய்லி வந்து துவைச்சி மடித்து வச்சுருவேன் காஞ்ச துணி எல்லாத்தையும். பார்த்திங்க அப்படின்னா என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனை வந்து கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் வந்து ஆட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் தைபொங்கல் நாங்கள் செலிப்ரேட் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து திடீர்னு என் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. சரியான ஃபீவர் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து செலிப்ரேட் பண்ணல. வீட்டில் வந்து குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா நமக்கு வந்து எந்த வேலையுமே ஓடாது. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணவே இல்லை. ஒரு 3 டேஸ் வந்து கண்டினியூஸாக ஃபீவர் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி ஆனது. பொங்கல் விலாக் வந்து அவ்வளோக்கா வந்து நான் பெருசாக எடுக்கவே இல்லை. இனி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஈவினிங் வந்து சின்னதாக ஒரு குட்டி தூக்கம் போட்டதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் வந்து சாமிக்கு வந்து தீபம் போட்டேன். நமக்கு தான் எப்பயுமே வந்து நைட்டு வந்து சாப்பிட்ற டைமில் வந்து டீ குடிக்கிற ஹேபிட் இருக்கிறனால 3 பேர்த்துக்குமே வந்து டீ வச்சு குடித்தாச்சு. டின்னருக்கு வந்து அரைச்ச இட்லி மாவு இருந்துச்சு. அதனால் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து இட்லி மாவு வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி குருமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். தக்காளி குருமா பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸில் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பக்கம் வந்து குருமா கொதிச்சிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து அம்மா தோசை சுட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே என் பையனுக்கு வந்து வேடிக்கை காட்டிட்டு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தேன்.
நான் போய் உட்காந்து சாப்பிட்றேன்.
தோசை வந்து பிச்சு பிச்சு சுட்டு கொடுத்துருந்தாங்க. கேட்டதுக்கு வந்து எப்படி இருந்தாலும் பிச்சு தானே சாப்பிட போகிற, அதனால தான் இப்படியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தோசையெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் 3 பேர் வந்து தூங்குறதுக்கு கிளம்பிட்டோம். என் பையன் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து டியூட்டியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
நீனே நீங்க எடுத்துக்கோ.
அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.